Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தருபவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேருக்கு வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக கூட இன்னைக்கு அமையலாம். எனவே அவர்களுக்கும் எனது உளம் கனிந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சில பேர் வந்து நம்ம ரொம்ப மோசமாக இருக்கிறோங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்லேயே இருக்கிறீங்க. உங்களுக்கு சித்தர்கள் வாக்கின்படி உங்கள் வாழ்க்கையில நல்ல தாக்கங்கள், நல்ல விதமான தாக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. இன்று முதல் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க. அது கேட்கறதுக்கு ஈஸியாக இருக்கலாங்க, ஆனால் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது கஷ்டப்பட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு தாக்கத்தை அந்த ரெண்டு விஷயங்களையும் ஏற்படுத்தும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. சுய உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பி வாழணும். இரண்டாவதாக மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாதுங்க. ஸோ இந்த ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்கள் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். நான் ரொம்ப மோசமாக இருக்கேங்க அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் எல்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். எனவே இன்றைய தினம் இது முதல் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு அது குறித்த விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எந்த அளவுக்கு உங்களால் அதை ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்றத எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஆங்கில மாத பிறப்புங்க, ஜூன் மாத பிறப்பு. ஜூன் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ தினம். மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிறப்பான பிரதோஷ வழிபாடுகள் நடைபெறும், பூஜைகள் நடைபெறும். அதில் கலந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அதிகமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி பத்தாம் இடத்துல ஏழு கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுது நண்பர்களே. கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே சந்திரன் மற்றும் கேது ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது மட்டும் இல்லாமல் இந்த சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையுங்க. உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்க உங்க நண்பர்களோட சேர்ந்து ஸ்போர்ட்ஸ்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் விளையாட்டுத் துறையில ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால் இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உங்களது உடற்கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பாக செயல்படுவீங்க. உடல் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருங்க. பலதரப்பட்ட சிந்தனைகள்னால கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனாலும் அது மறைந்து விடும் நண்பர்களே. அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. உயர்கல்விக்கான நல்ல முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டாலும் மாலை நேரத்துல உற்சாகமாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது அலுவலக பணிகள் காரணமாக உங்களது காதல் வாழ்க்கையை பாதிக்காமல் இருக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடும் பொழுது முழுமையாக அவரை பற்றிய ஒரு உணர்வுகள் உங்களுக்கு இன்றைய தினம் வேண்டும் நண்பர்களே. இன்றைய தினம் கண்ணை பார்த்து நீங்க உங்க காதலர்கிட்ட பேச வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரம் இன்னும் சிறப்பாக அமையும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் பெருகும். நல்ல ஒரு பிரகாசமான ஒரு மாலை நேரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நீங்கள் பிரபலமான ஒரு விஐபியாக இன்றைய தினம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. நீங்க கூடியிருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க முக்கியமானவராக இன்னைக்கு திகழ்வீங்க. எதிர்பாலினத்தவரை எளிதாக கவரக்கூடிய ஒரு வசீகரம் நிறைந்த ஒரு நபராக நீங்கள் காணப்படுவீங்க. இன்றைய தினம் உங்க தோழர்கள் அனைவருமே உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருவாங்க. அலுவலக பணிகளிலும் இன்னைக்கு உங்க சீனியர்கள் முழு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே சூப்பரான ஒரு நாளாக அலுவலக பணிகளும் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இப்பொழுது உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களால நிறைய விஷயங்களை செய்ய முடியும் நண்பர்களே. திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும் என்பதனால இப்பொழுது சுபகாரிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம். திருமண தடை விலகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். திருமண வாழ்க்கையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல இனிமையான சூழ்நிலைகள் பல வகையில் உங்களுக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே இல்லறம் இனிக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்க வியாபாரத்துல இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தணும். அப்போதுதான் உங்களுக்கு உயர்வதற்கான நல்ல சிந்தனைகள் பிறக்கும். ஸோ இன்னைக்கு உணர்வுபூர்வமாக யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களது யோசனைகளை கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்வுபூர்வமாக யோசிப்பதை தவிர்த்து விடுங்கள். நன்றாக சிந்தித்து செயல்படுங்கள். போட்டிகள் நீங்க நிறையவே நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கலாம். நீங்கள் நினைச்ச பணிகளை நிறைவேற்றுறதுல கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. காரிய வெற்றிகள் உண்டு. பய பயனற்ற தேவையே இல்லாத பேச்சுக்களை மட்டும் குறைச்சிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். உங்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்கள், உங்கள் மீது இருக்கக்கூடிய பழிபாவமான பேச்சுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் லைட் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கேஸ் கலராக லைட் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகணுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும் என்பதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்க வியாபாரம் இன்னைக்கு சூப்பராக அமையும். நீங்க அனுசரித்து போக வேண்டியது அவசியம் நண்பர்களே. சிந்தனைகள்ல குழப்பங்கள் தோன்றக்கூடிய அது மறைந்து விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் இருந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. இன்னைக்கு நீங்க நினைச்ச ப காரியங்களை நிறைவேற்றியே தீரணும்னு கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் உடல் சோர்வு ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாது, வெற்றிகள் உண்டு. தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிட்டு கனிவாக பேசுறது நல்லது நண்பர்களே. உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகரிக்கணும்னா நீங்க பேசுறதை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல புதிய புதிய அனுபவங்கள் நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. எனவே வியாபாரத்துல உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் நல்ல ஒரு தித்திப்பான அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உங்களது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களது சிந்தனை திறனை நீங்கள் கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்க வாழ்க்கையில உயர்வதற்கான சிந்தனைகள் இன்றைய தினம் மனதில் புதிதாக பிறக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. போட்டிகள் நிறைந்து காணப்பட்டாலும் அதை சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை நீங்க இருப்பீங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.